சரி, அடுத்தது கடன். ஒருவர் கடன் பட்டிருந்தால் முதல்ல கடனை தான் நம்ம நிறைவேற்றணும். அவருடைய கடனை வச்சுக்கிட்டு நம்ம அவரை தொலை வைத்து அடக்கிறது என்கிற இந்த வேலைகளை செய்வது மிகப்பெரிய குற்றமாகிவிடும். இப்போ கடன் இருந்தால் சொத்தை பிரிக்கிறதுக்கு முன்னாடி கடனை கொடுத்துடணும் ஒன்று. சரி, கடன் இருக்குது, அவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இப்படி இருந்தால் வாரிசுகள் அந்த கடனை பொறுப்பெடுத்துக்கணும், பிள்ளைகள் எடுத்துக்கணும். சரியான பையனத்தை கொண்டு வந்து கொடுத்து ஆதாரத்தை காமிச்சோன்னா பிள்ளைகள் என்ன செய்யணும், அந்த கடனை அடைக்கிறதுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ளணும். கடன் என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. மறுமையில் அல்லாட்ட போய் நம்ம நிற்கும் போது கடன் அப்படிங்கிற ஒரு நிலையில ஒருவர் இருந்தார் என்றால் அவருக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய நன்மையை வாங்கி கொடுக்கிற ஒரு நிலை ஏற்படும். நன்மை இல்லாட்டா அவருடைய பாவத்தை இவர், அடுத்தவருடைய பாவத்தை இவர் சுமக்க வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவார். அதனால மரணித்தவர்களை அடக்கிறதுக்கு முன்னாடி அது சம்பந்தமான கடன்கள் எதுவும் இருக்குதா, கடன்கள் இருந்தால் கடனை அடைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இது ஒரு இஸ்லாமிய நாடாக இருந்தால் அவர் கடன் பட்டிருந்தால் அவருக்கு சொத்து இல்லை ஒன்றும் இல்லைன்னா பைத்துல் மால்ல இருந்து அந்த இஸ்லாமிய அரசாங்கம் கடனை அடைத்து விட்டு அவரை அடைக்கிறதுக்கு உண்டான வழிகளை செய்வாங்க. இந்த இது சம்பந்தமான ஆதாரங்கள், கடனை அடைக்கணுங்கிறது மட்டும்தான் நீங்க தலைப்பா போட்டு வச்சுக்கிறீங்க. இதுக்குள்ள ஆதாரங்கள் தொழுகை படத்துல நம்ம இமாம் அல்பானி நிறைய ஹதீஸை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன் அதை தொழுகை படத்துல கொண்டு போய் சேர்த்திருக்கிறாங்க தெரியுமா? இங்கே சொல்றோம், மூத்தா போனவர் ஒரு மூத்தா போயிட்டா மற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள்ல கடன் சொல்லிட்டோம். ஆனா அப்படின்னு சொல்லிட்டு கடன் பட்டவருக்கு கடன் அடைக்கிறதுக்கு கடன் அடைச்சிட்டு தான் தொழ வைக்கணுங்கிற மாதிரி சொல்ற ஹதீஸுகள்லாம் எங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க இமாம் அல்பானி? தொழுகை படத்துல, ஜனாசா தொழுகை ஏன் அங்க பதிவு செஞ்சாங்க என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொலை வைக்க முன்னாடி கடன் இருக்குதான்னு விசாரிச்சு கடன் இருக்குது அதை நான் அடைப்பேன்னு யாரோ பொறுப்பெடுத்து கொண்டால் மட்டும்தான் தொலை வைப்பாங்க. அதனால இப்படி இருக்கிறனால இந்த ஹதீஸெல்லாம் அங்கே திரும்பவும் வரக்கூடாது, மடக்கி மடக்கி வரக்கூடாதுங்கிறத அங்கே பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா, தலைப்பு அந்த மையத்துக்கு உண்டான கடமை, மையத்துக்கு மற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமைகள்ல கண்ணை மூடுறது, கண்ணை கசைக்கு மூடுறது அப்படிங்கிற வரிசையில கடன் இருந்தால் கடனையும் அடைக்க வேண்டும். இதற்கான ஆதாரத்தை தொழுகை பாடத்தில் பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ்.